ஹலோ கைஸ், நான் இன்ஸ்டாகிராமில் யாழி மார்க்கெட்டில் இருந்து இந்த ப்ராடக்டை நான் ஆர்டர் பண்ணேன். ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாப். ஸோ மாப்புன்னா என்ன, பெருசாக இருக்குதுன்னா குட்டியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது பேர் குட்டி மாப், மினி மாப். ஸோ இது ரியலி ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்டுங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குங்களா, இதுக்கு மேலே வந்து இதோ கொடுத்துருக்க அந்த ஸ்பாஞ்சை வந்து நம்ம அட்டாச் பண்ணிக்கணும். இந்த மினி மாப்போட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா one fifty rupees. So one fifty ருபீஸ்க்கு ஒர்த்தோ ஒர்த்தான ப்ராடக்ட் தான் இது. இது வந்து நம்ம ஸ்டார்டிங் யூஸ் பண்ணும்போது மட்டும் இந்த ஸ்பாஞ்சை மட்டும் நம்ம தனியாக வந்து ஒரு டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் தண்ணியில் போட்டு ஊற வச்சிடணும். ஏன்னா இது ரொம்ப அப்படியே கல் மாதிரி இருந்துச்சு. ஸோ ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நம்ம ஊற வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும். இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் மட்டும்தான் இந்த மாதிரி தண்ணியில் ஊற வச்சு நம்ம அதை யூஸ் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு நம்ம அதுக்கப்புறம்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு டேப்பில் காமிச்சாலே போதும். அதே மாதிரி இதை ஃபஸ்ட்டு எப்போ யூஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிச்சன் ஸ்லாபை க்ளீன் பண்ணும்போது கேஸ் ஸ்டவ்வை கீழே வச்சுட்டு இந்த ஸ்லாபை க்ளீன் பண்ணாங்க. இந்த மினி மாப்பும் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒர்க் ஆச்சு. நல்லா அந்த வாட்டர் இருக்கிற வாட்டர் எல்லாமே டக்கு டக்குன்னு அப்சர்வ் பண்ணுச்சு. இந்த புழியதும் பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக இருக்குது. எனக்கு இந்த மாப்பில் ரொம்ப பிடிச்சதே பார்த்தீங்கன்னா தண்ணி புழியது தான். நம்ம துடைக்கும் போது பார்த்தீங்கன்னா கீழே தண்ணி சொட்ட மாட்டேங்குது. ஸோ புழியதும் ரொம்ப ஈஸியாக இருக்குது. நமக்கு நம்ம கையை தண்ணியாக்காமல் சூப்பராக வேலையை அதுவே முடிச்சிடுது. ஸோ இதை பாருங்களேன், நான் ஸ்லாபை தொடச்சிக்கிட்டே வர சூப்பராக காஞ்சிச்சு, உடனே டக்குன்னு காஞ்சிச்சு. உண்மையிலே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டுங்க. அதே மாதிரி இந்த ஸ்லாப் துடைக்க மட்டும் இல்லாமல் எங்கேயாச்சும் டீ கொட்டிக்கினாலோ பால் கொட்டிக்கினாலோ நம்ம துணியை வந்து தண்ணி புழிஞ்சு துடைப்போம்ல, இப்போ இதெல்லாம் தேவையில்லை. இது ஜஸ்ட்டு அப்படியே நம்ம மினி மாப்பை வச்சு சூப்பராக துடைச்சிக்கலாம். பாருங்களேன் எவ்வளோ டக்குன்னு காஞ்சிச்சு அந்த ஸ்லாபே. இன்னும் கேட்டால் இந்த மினி மாப்பை வச்சு தான் எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜே க்ளீன் பண்ணாங்க. அந்த வீடியோ நான் நெக்ஸ்ட் டைம் ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணும்போது நான் போடுறேன். அதே மாதிரி கைஸ், நான் நேற்று அந்த கேரட் ஜூஸ் வீடியோவில் சொன்னேன் பார்த்தீங்களா, ஜூஸ் போடும்போதோ இல்லை மில்க் ஷேக் போடும்போதோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கீழே அந்த பிளேஸ் ஃபுல்லாக மெஸ்ஸியாக இருக்கும். ஸோ அதையும் பார்த்தீங்கன்னா ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மினி மாப் வந்து சூப்பராக யூஸ் ஆகுது. ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ரியல்லி ஒர்த்தான ப்ராடக்ட்.